ஸோ பிக் பாஸ் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து மிட் நைட் லைவ்ல ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடந்ததில் குறிப்பாக ராயனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்ற மாதிரி வெளிப்படையாக பேசியிருக்கார், அதை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் ராணோ தீவிரமாக முயற்சி பண்ணணுன்ற மாதிரி ராணோ விஜய் விஷாலோட பிளான்ஸு, அருணுடைய வருத்தம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக டிக்கெட் டு ஃபினாலே ஸோ ரெண்டு நாள் டாஸ்கில் ராயன் லீடிங்கில் இருக்கார், எட்டு பாயிண்ட் லீடிங்கில் ஒரு பக்கம் இருக்கிறார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. அதிகபட்சமான ப்ராபபிலிட்டி ரயன் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியுது. இப்போ நிறைய போஸ்ட் அண்ட் போஸ்ட்டு அப்டேட்ஸ் எல்லாம் வருது. என்னன்னா Ryan ticket to finale win பண்ணிட்டாரு, அவர் இது பண்ணிட்டாருன்ற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அது இன்னும் பொய்யான தகவல் தான், உண்மையான தகவல் இல்லை. டிக்கெட் டு ஃபினாலேயோட மொத்த டாஸ்க்கும் நடந்து முடியலை. நமக்கு கிடைச்ச அப்டேட் படி டிக்கெட் டு ஃபினாலே வெள்ளிக்கிழமை வரையும் நடக்கும் அப்படின்றதான் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். இன்னொரு விஷயத்த சொல்றேன், அது ஒரு பக்கம் வெள்ளிக்கிழமை வரையும் நடக்கும்ன்றது எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ரெண்டாவது, இன்னைக்கு நாள் வியாழக்கிழமை நைட்டு முடியும் போது கூட ரயன் தான் டிக்கெட் ஃபினாலேயோட லீடிங்ல இருக்க போறாரு. எவ்வளோ பாயிண்ட்ல டிஃபரன்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ செவ்வாய்க்கிழமை ஐ மீன் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ரெண்டு நாள் லீடிங்லேயே ரயன் தான் இருக்க போறார். எந்த விதமான மாற்றமும் நடக்க போறதில்லை அப்படின்னு பார்த்தா ரயன் வரப்போற டாஸ்க்ல எல்லாமே டாப் த்ரீ பொசிஷனை மெயின்டைன் பண்ணியிருக்காருன்றது கிளியர் கட்டாக தெரியுது. அந்த டாப் த்ரீல மெயின்டைன் பண்ணாதான் அவர் அந்த லீடை எடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி முழுக்க டாஸ்க் பீஸ்டாகவே உருமாறி இருக்கார் அப்படின்றது கிளியரா புரியுது. அந்த வெள்ளிக்கிழமை வர நாளில் ஒரு மூணு டாஸ்க் நடக்க போகுது மக்களே. அந்த மூணு டாஸ்கில் மூணா ரெண்டாவது என்னன்னு தெரியல, ஆனால் வெள்ளிக்கிழமை நடக்க போகிற டாஸ்க் தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது. ஸோ வியாழக்கிழமை முடிவின்படி ரயன் தான் லீடிங், ரயன் தான் லீடிங் அப்படின்றதான் சொல்கிறேன். ஆனால் அவர் வின்னர் ஆயிட்டாரான்னு கேட்டீங்கன்னா இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை, இன்னும் டாஸ்க் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். எல்லாரும் இவர் வின் பண்ணிட்டாருன்னு சொன்னீங்கன்னா நம்பிராதீங்க அப்படின்றத கிளாரிஃபை பண்ணுறீங்க. ஓகே, அடுத்து ஒரு பக்கம் அருண் போயிட்டு பயங்கர அப்செட்ல இருக்காரு. முத்துக்குமரன் கிட்டலாம் பேசுறாரு, ஏன்பா மூணு பாயிண்ட் வாங்கிட்டு நான் தான்ப்பா கடைசியில் உட்காந்துட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன் போது முத்து சொல்றாரு, ஏண்டா நான் ஒரு பாயிண்ட் வாங்கி கடைசியில் இருந்தேன்டா, இப்போ அஞ்சு பாயிண்ட் எடுத்து டேரெக்டா மேலே வந்துட்டேன்ல, அதே மாதிரி நீ கூட வரலாம்டா, வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரே டாஸ்க் இப்போ ஜெயிச்சுனா மூணு பாயிண்ட், ஜெயிச்சுனா அஞ்சு பாயிண்ட், நீ எயிட்ல வந்துடலாம், டாப்ல வந்துடலாம், ரயன் கூட வந்து நின்னுடலாம், அந்த மாதிரி நடக்கும். ஸோ அந்த மாதிரி நீ கான்ஃபிடென்ட்டோட இருன்ற மாதிரி முத்துக்குமரன் ஒரு பக்கம் வந்து கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டு இருக்காரு. யாருக்கு? அருணுக்கு. அங்கிருந்து பார்த்துட்டு வெளியே வந்து ஸ்கோர் போர்டை பார்க்குற, ஸ்கோர் போர்டை பார்த்துட்டு அருணுக்கு ஒரே குழப்பத்தில இருக்கார். என் கூட எவனுமே நிக்கலையன்னும் போது பவித்ரா வராங்க. பவித்ரா நீங்க எவ்வளவு மார்க்குன்னும் போது ரெண்டு பிளஸ் ஒன்று மூணு மார்க்கா, அப்பா நிம்மதியா இருக்கு, இப்பதான் நமக்கு ஒரு கம்பெனி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ண. எங்க மூணு மார்க் இல்லைங்க, நான் நாலு மார்க்கு, ரெண்டு ஒன்று ஒன்று வாங்கியிருக்கேன்னும் போது அப்போ இதுலேயும் நான் தான் கடைசியா அப்படின்ற மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாரு. ஃபன்னாக இருந்துச்சு அது கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு.
அடுத்ததாக என்ன பண்ணுறாரு பிக் பாஸ், எல்லாரும் வெளியே வாங்கன்ற மாதிரி எல்லாரையுமே வெளியே வர வச்சு நியூ இயர் விஷை கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஆரம்பம் நல்லபடியாக இருக்கட்டும். ஒருத்தர் இந்த சீசனோட டைட்டில் வாங்க போகிறீங்க நியூ இயர் ஆரம்பிச்சதுக்கப்புறம், ஒருத்தர் இன்னைக்கு இந்த வாரத்தில் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வாங்க போகிறீங்க. ஸோ இனிமையாக தொடங்குது உங்களோட வாழ்க்கை, சூப்பராக தொடங்கட்டும், இதே மாதிரி மென் நோக்கி போகட்டும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வாழ்த்து சொல்லிட்டு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் பாட்டு போட்டு பயங்கரமான டான்ஸு, நல்லா வைபிங்காக இருந்ததுங்க. நான்லாம் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன், வேற லெவல். அதில் குறிப்பாக கடைசி பாட்டு நிற்கிற வரையும் முத்து விஜய் விஷாலோட எனர்ஜி பார்க்கணுமே. அதில் குறிப்பாக ஏன்னா விஜய் விஷாலாம் நான் ஏன் பாராட்டுறேன்னு வச்சுங்களேன், சாப்பிடலை, அவங்களுக்குலாம் பீஸாலாம் கிடைக்கல, சாப்பாடு நைட் மதியம் நைட்டு சாப்பாடு இல்லை, சாப்பிடாமே அவ்வளோ நேரம் அரை மணி நேரம் எனர்ஜியோட டான்ஸ் விளையாடுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஆடிட்டு இருந்ததுலாம் எனக்கு அப்ரிஷியேட் தான் பண்ண தோணுச்சு. ஏன்னா மதியம் சா மதியம் வந்து ஒரு மாதிரி சாப்பிட்டு வாந்திலாம் எடுத்துட்டு இங்கே வந்து சாப்பிடாம உட்காந்து டான்ஸ் ஆடுறதெல்லாம் பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். விஜய் விஷால் கலக்கிறப்பா இப்போ. ஆனால் முதல்ல இருந்து நீ சில விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்போ பண்ணுறப்பார் அது நல்லா இருந்துச்சு அப்படின்றது பாராட்ட தோணுது, பாராட்டி விட்டேன். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாரு முத்துக்குமரன் வந்து இவங்க கிட்ட ஒரு கிளாஷை உருவாக்குறார். இதுக்கப்புறம் மஞ்சரி நீ எனக்கு கண்டஸ்டன்ஸ், ஜாக்லின் நீ எனக்கு கண்டஸ்டன்ஸ், நீங்களாம் கண்டஸ்டன்ஸ் தான், இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணுவான்னு. மஞ்சரி ஏன் பேச மாட்டேன், எதுக்கு பேச மாட்டேன்ற மாதிரி அங்கே ஒரு சின்ன சின்ன ஃபைட்ஸ் நடக்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே ரா ராணுவ மற்றும் விஜய் விஷால் என்ன சொல்றாரு, இதுக்கப்புறம் டாஸ்க்கை இறங்கி விளையாடுறோம்டா, ஒரு பொழுது நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, முழு முயற்சியை போட்டு எடுக்கணும். நீ இப்போ டாஸ்க்கு ஜெயிக்கணும்னு நினைக்கிறியா, டாஸ்க் பாயிண்ட் வேணுமா, நீ போய் இது அடி, ஃபோன் எடு, டாஸ்க் யாராவது பண்ண விடு, நீ ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கோ, வேற யார்த்தனுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துரு, முழுக்க முழுக்க நாங்கள் டாஸ்க் பண்ணுறோன்ற மாதிரி தீவிரமான திட்டமிடல் அங்கே ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஃப்ளவர் பெட்டில் இப்போ ஒரு அஞ்சு பேர் சேர்ந்துருக்காங்கல்ல, பவித்ராவும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கல்ல. அங்கே டிஸ்கஷன் போகும்போது பவித்ரா வந்து சொல்கிறாங்க, பேசாம வந்து எனக்கு நீ பாயிண்ட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் ரயன், நீ வந்து ராணுவ கொடுத்ததில் எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருந்தா கூட திருப்தியாக இருந்திருக்கும், ஜாக்லின் கொடுத்ததை விட நீ கொடுத்துருந்தா நான் ஒரு மன ஆறுதலாக இருந்திருப்பேன்னு சொல்கிறாங்க. ஏன் ஜாக்லின் கொடுத்ததுல என்ன இல்லை, ஜாக்லினுக்கு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, நீ தான் அதிகமான பாயிண்ட் இருக்குல்ல, அதிகமான பாயிண்ட்ல இருக்கவங்க கொடுத்தா பிரச்சனை கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி பேசும்போது, ஏம்மா நான் அதிகமாக எடுத்துன்னு போகிறதாமா நான் முயற்சி பண்ணுவேன், உனக்கு கொடுத்துட்டு நான் ஏமா பண்ணுறது, ஜாக்லின் கொடுத்தாங்களா விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து உடனே வந்து சௌந்தர்யா கிட்ட, சௌந்தர்யா நீ பேசாம எனக்கு கொடுத்துருக்கலாம், நான் அவங்ககிட்ட கேட்டிருக்கலான்ற மாதிரி ராயன் கேட்குறாரு. ஆமா நீ கே கேட்டிருந்தா கரெக்டாக ராயனுக்கு ஒம்பது பாயிண்ட் போயிருக்கும், பட் அது என்ன பண்றது அப்படி நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அப்போ வந்து ராயன் கேட்பறேன், ஏமா நீ லீட்ல கம்மியா இருக்க, நீ பாயிண்ட் வாங்கணும்னு ட்ரை பண்ற, நான் மேலே போறதுக்கு போகணுன்றதுக்கு நான் பாயிண்ட் கேட்கக்கூடாது, இதில் என்னமா நியாயமா இருக்குன்ற மாதிரி பல விஷயங்கள் அங்கே நடக்கும். இந்த நடக்கிற சுச்சுவேஷனில் வந்து ஜாக்லினும் மஞ்சரியும் வந்து ஜாயின் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, பேசாம சவுண்டு நீ என்ன பண்ணிருக்கணும், ரயனுக்கு கொடுத்துருக்கணும் பாயிண்ட்டு, கொடுத்துருந்தா அருணும் அங்கே ராணுவம் அடிச்சிருப்பானுங்க, அதில் யாரு யாருக்கு விட்டு கொடுக்குறா, யாரோட இது வெளியே வருதுன்னு நம்ம பார்த்துருக்கலாம். இப்படி கொடுத்ததால ரயன் விட்டு கொடுக்குற மாதிரி போயிருச்சு. அவங்க ரெண்டு பேரோட கேம் பிளேவும் அவங்க ரெண்டு பேரோட கேம் ஆட்டத்தை பார்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், சுவாரஸ்யமாக போயிருக்கும் அப்படின்ற டிஸ்கஷன் போச்சு. கரெக்டு தான், அப்படி இருந்தால் செக் பண்ணியிருக்கலாம் அவங்க யார் விட்டு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து அருண் தான் ராணுவ விட்டு கொடுத்துருப்பாரே தவிர்த்து ராணுவ விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இல்லை, நிலைமையும் இல்லை அப்படின்றது நம்ம கிளியர் கட்டாக புரியுது. இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷனுமே போது இதில் குறிப்பாக ராணுவ வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு போல, விஜய் விஷாலுக்கு நம்ம கொடுத்துடலாம் இது பண்ணிடலாம். ஆனால் விஜய் விஷாலுக்கு அவர் பாயிண்ட் கொடுக்கல, மற்றவங்க பாயிண்ட் கொடுத்துருக்குன்ற மாதிரி விஜய் விஷாலுக்காக ராணுவ பேசியிருக்கிறதாக அங்கே தகவல் வருது. நான் பார்க்கல அந்த விஷுவல்ஸை. அப்படி ராணுவ நீ கொடுக்கணும் எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்னு நீ கொடுக்கணும்னு நினச்சா நீ கொடு, அதை விட்டு அடுத்தவங்க கொடுக்கலான்ற மாதிரி ஒரு ஏன் சஜஷன் வைக்கணும் அப்படின்றது எனக்கு பேஸ்லெஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்ததுனால விஜய் விஷாலும் ஆமாம் இதை நீ ஒரு பாயிண்ட் சொன்னாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ராணுவ, பயங்கரமாக இருந்துச்சுறான்ற மாதிரி விஜய் விஷாலும் ராணுவ பாராட்டி பேசிட்டு இருக்காரு. நல்லா நல்லா பண்ணுறீங்க பஸ் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இன்னொரு பக்கம் ரயான் வந்து இந்த பணப்பொட்டி எவ்வளோ இருந்தால் எடுப்போம் அப்படின்ற டிஸ்கஷன் போகும்போது பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு அப்படின்ற மாதிரி போகும்போது சொல்கிறாரு, நான் என்னோட இலக்கு ரெண்டே ரெண்டு தாங்க. ஃபஸ்ட்டு நான் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணணும், வின் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த வாரம் கிராஸ் ஆயிடுவேன். கிராஸ் ஆன உடனே பணப்பொட்டி எடுக்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவேன். எப்படி டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிட்டு பணப்பொட்டி எடுக்கலாமா வேணாமா நான் டிசைட் பண்ணுவேன். அப்படி இல்லையா பணப்பொட்டியும் வேணாம், டிக்கெட் டு ஃபினாலே அடிக்கிறேன், டேரெக்டாக போய் ஃபைனலில் கப்பல் அடிக்கிறேன், கப் அடிக்கிறேன், நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாமே இவருக்கு தான் கொடுத்து வச்சிருக்கோம், இவருக்கு தான் இருக்குதோன்ற மாதிரி டிஸ்கஷன் போது அப்போ வந்து அப்போ நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம், சும்மா இருக்கோன்ற மாதிரி மஞ்சூரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நீ டிக்கெட்டு ஃபினாலே என்கிட்ட கொடுத்துட்டு நீ பாட்டுன்னு போடா அப்படின்னும் போது ராயன் சொல்கிறான், ஏம்மா டிக்கெட்டு ஃபினாலே இந்த வாரம் நான் இருக்கணும்லம்மா, டிக்கெட்டு ஃபினாலே இல்லைன்னா நான் இந்த வாரம் சஸ்டெயின் பண்ணல, அப்படி சஸ்டெயின் பண்ணலன்னா நான் என்ன பண்ணுறது, அதுக்கு டிக்கெட்டு ஃபினாலே இருந்தால் நான் போய் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது. ஸோ கண்டிப்பாக ஓப்பனாக சொல்லணும்னா டிக்கெட்டு ஃபினாலே இந்த வாரம் ரயன் கையில் போகவில்லை என்றால் ரயன் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு எளிவே வெளியேற வேண்டியது உறுதி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றது தான். என்னதான் அன்அபிஷியலில் ஓட்டு ரெஃப்ளெக்ட் ஆனாலுமே அபிஷியல் அந்த அளவுக்கு பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் நடந்திருக்காதுன்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.